ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Bakki's Gold YouTube channel. So நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போன இயர் வந்துட்டு கோல்டு சேவிங்ஸ் ஸ்கீம் வந்து ஜிஆர்டியில் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ நான் கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.75 சவரன் வந்துட்டு ஜுவல்லரி வந்துட்டு சேர்ந்துருந்தது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பொருள் எடுக்கலான்னு போயிருந்தோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ஒரு சவரனில் வந்து சைடு மாட்டிலும் கம்மலும் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா?
நாம் இப்போ வந்துட்டு பொருளை வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு பேக் பண்ணி நமக்கு அந்த கார்டெலாம் வச்சு பில் வந்து பேக்கில் போட்டு நமக்கு கொடுத்துட்டாங்க பொருளை. ஓகேங்களா? நானும் கயல் பாப்பாவும் வாங்கிக்கிட்டோம். ஸோ இந்த ஜுவல்லரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து போன இயர் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்துட்டு 7000 ருபீஸ் வந்து நான் பே பண்ணேன். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மந்த்துங்க அக்டோபர் மந்த்து லாஸ்ட் பேமெண்ட் பண்ணியிருந்தேன். 10,190 ருபீஸ் வரைக்கும் இருந்தது அப்போது. ஓகேங்களா? நான் லாஸ்ட்டு பேமெண்ட் வந்து நான் பே பண்ணது. அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு வந்து ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜ் பார்ப்பாங்க. ஸோ ஆவரேஜ் அமௌண்ட் பார்த்து தான் நமக்கு பில் வந்துட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ நான் வந்துட்டு எடுக்க போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா 10,800 ரூவா இருந்தது. ஆனால் நம்ம இதுக்கு இடைப்பட்ட மாதங்கள் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம 8000 ரூவா கட்டியிருப்போம், 9000 ரூவா கட்டியிருப்போம், 10,000 ரூவா கட்டியிருப்போம், 7000 ரூவா கட்டியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு ஆவரேஜ் பார்த்து அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு மார்க்கெட் ரேட். ஓகேங்களா? இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து பில் போட்டது 8,000 சம்திங் 8,465 ரூபா வந்துட்டு பில் வந்துட்டு நமக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட்டுக்கு அந்த ரேட்டுக்கு தான் நமக்கு கொடுத்தாங்க. ஸோ 10,800 ரூவாய்க்கு கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க என்னன்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம இடைப்பட்ட நாட்களில் எவ்வளோ அமௌண்ட் கட்டியிருக்கோமோ, இன்றைக்கி நம்ம போய் பொருள் எடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு 11,000 ரூபாய்க்கு வந்துருச்சு இப்போ மார்க்கெட் ரேட்டு. ஓகேங்களா? 11,000 ரூபானாக்கா அன்றைக்கான ரேட்டுக்கு போட மாட்டாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகிருக்கு அதை வகுத்து நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா 11 மந்த்துக்கு என்ன வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம பே பண்ணுமோ அதை போட்டு எவ்வளோ ப்ரைஸ் வருதோ அந்த ப்ரைஸுக்கு தான் நமக்கு கோல்டு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சில கடைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா அன்றைக்கி என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு தான் எவ்வளோ வெயிட் கட்டியிருக்குமோ அதுக்கான பில்லை போட்டு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு பெனிஃபிட் யாருக்குமே தெரியாது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் எடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா 2 இயரிங்ஸு ஒரு சைடு மாட்டில் வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ மொத்தமாக டோட்டல் வந்து பார்த்திங்கனாக்கா 14 கிராம் 400 மில்லி கிராம் வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஆனால் நான் வந்துட்டு எடுத்து எக்ஸ்ட்ரா வந்துட்டு வெயிட் வந்து ஆட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஓகேங்களா? 14 கிராம் 764 மில்லி கிராம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வந்து 400 மில்லி கிராம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் குட்டி கம்மல் எடுத்தேன் இல்லைங்களா, அது வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கிராம்ஸ் கொஞ்சம் கூடவே இருந்தது. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ 18% செய்கூலின்னாங்க. ஸோ அந்த 18%-ஐ கம்மி பண்ணி 15% வந்து போட்டாங்க எனக்கு. நான் வந்துட்டு கேட்டேன். ஸோ கம்மி பண்ணி போட்டு கொடுங்க சார் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அவங்க கம்மி பண்ணி கொடுத்தாங்க. அதே போல் நம்ம இப்போ வந்துட்டு தீபாவளி ஆஃபர் இல்லைங்களா, அதனால் கிராமுக்கு 100 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா மில்லி கிராமில் வந்துங்களா, அந்த மில்லி கிராமுக்கு பார்த்திங்கன்னா 47 ரூபா டிஸ்கவுண்ட் வந்தது. ஸோ அதாவது நிறைய வந்துட்டு இந்த டைம் வந்து நான் நிறைய ஆஃபர் இருந்தது. ஓகேங்களா? அப்புறம் நம்ம எவ்வளோ வெயிட் எடுக்கிறோமோ அந்த வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி சில்வர், இப்போ நான் வந்து 14 கிராம் 764 மில்லிகிராம் எடுத்திருக்கேன்னா இதுக்கு ஈக்குவலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளியும் எடுத்துக்கலாம். 14 கிராம் 764 மில்லிகிராம். ஸோ எனக்கு வந்து வெள்ளி வேண்டாம், எனக்கு வந்து இந்த அமௌண்ட்டில் ஜிஎஸ்டி அமௌண்ட்டை லெஸ் பண்ணுங்கன்னு கேட்டுட்டேன். ஸோ நமக்கு ஜிஎஸ்டி அமௌண்ட்டை வந்து லெஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வேணுன்றவங்க சில்வராக வாங்கிக்கலாம். ஸோ வேணான்றவங்க ஸ்கீம் ஜாயின் பண்ணியிருக்கவங்க, நான் ஸ்கீமில் வந்துட்டு எனக்கு கொடுத்தாங்க. ஸ்கீமில் வந்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு கம்மி பண்ணணும் அப்படின்னு இருந்தால் நீங்கள் வந்து இதில் கம்மி பண்ணிக்கோங்கன்னாங்க. ஸோ நான் கம்மி பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன ஆஃபரோ நீங்கள் அதை கேளுங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எதில் டிஸ்கவுண்ட் பண்ணணுமோ அதில் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஜிஎஸ்டி அமௌண்ட்டில் கம்மி பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டுட்டேன். ஓகேங்களா? அதாவது மைனஸ் பண்ணுங்கன்னு கம்மி பண்ணலை, அவங்க மைனஸ் பண்ணாங்க. ஓகேங்களா? அது மட்டும் கிளியராக நான் சொல்லிடுறேன். ஸோ அப்புறம் ஜிஎஸ்டி இல்லாமல் தான் நீங்கள் வாங்குனீங்களான்னு கொஸ்டின் வரும். ஸோ அப்படி கிடையாது, ஜிஎஸ்டியை நாங்கள் மைனஸ் பண்ணிக்கிட்டோம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் பொருளை வாங்கிக்கிட்டோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கனாக்கா 1,31,105 ரூபா வந்தது. ஆனால் நாங்கள் பில் வந்துட்டு நாங்கள் சீட்டில் கட்டியிருந்த அமௌண்ட்டு பார்த்திங்கனாக்கா 1,21,000 ரூபா நாங்கள் கட்டியிருந்தோம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கனாக்கா நம்ம செய்கூலி கம்மியாக இருக்கிறதா பார்த்து தான் நான் வாங்கியிருந்தேன். ஸோ ரொம்பவும் பெனிஃபிட்டாக இருந்தது. ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நிறைய பேர் இந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே போல் நீங்கள் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் இயர் ஃபெஸ்டிவல் அப்போது இந்த மாதிரி நிறைய ஆஃபர் இருக்கும். அதாவது கிராமுக்கு 100 ரூபா டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. நம்ம தங்கத்துக்கு ஈக்குவலாக வந்துட்டு வெள்ளி இலவசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நான் போன இயருக்கு தீபாவளிக்கு முன்னாடி வந்துட்டு ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த இயர் வந்து பார்த்திங்கனாக்கா தீபாவளிக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். ஸோ ஏன்னா நமக்கு அது வந்துட்டு அக்டோபர் 1லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு தீபாவளி ஆஃபர்ன்றது. ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்தது. நான் எக்ஸ்ட்ரா எடுத்த கிராமுக்கு 47 ரூபா டிஸ்கவுண்ட்டும் கிடச்சிது. ப்ளஸ் வந்துட்டு கிராம தங்கத்துக்கு நிகராக வெள்ளியும் எனக்கு கிடச்சிது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு கிஃப்ட்டும் கிடச்சிது. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு ஸ்கீம் ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. ஓகேங்களா? நான் ஜாயின் பண்ணது 11,000 rupees monthly monthly. So இந்த 11,000 ருபீஸ் பே பண்ணிட்டு வந்தேன். நமக்கு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்து நான்